நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்றத நம்ம தெரிந்து கொண்டு, நம்ம ஆராதிக்கிற தேவன், நம்ம ஆராதிக்க போகிற தேவன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு நம்ம தெரிந்து கொண்டு ஆராதிக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை காட்ட விரும்புகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம மத்தியில நிறைய கேள்விகள் இருக்கும் நமக்குள்ள. நம்ம பாடுகளுக்குள்ள போகும்போது, சில நேரம் நமக்கு சோதனைகள் வரும்போது, நெருக்கத்துக்குள்ள நம்முடைய வாழ்க்கை போய்கொண்டு இருக்கும்போது நமக்குள்ள நிறைய கேள்விகள் வரும். ஒருவேளை நான் செய்யறது கரெக்டு தானா? நான் உண்மையா இருக்கிறதுனால ஏதாவது ஒரு லாபம் இருக்குதா? நான் உண்மையா இருக்கிறத தேவன் பார்த்து கொண்டு இருக்கிறாரா? ஒரு தப்பு பண்றவங்கெல்லாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா நான் உண்மையா இருக்கிறேன், ஆனா அதுக்கான பலன்கள் எனக்கு உண்டா? அதுக்கான காரியங்கள் என் வாழ்க்கையில நடக்குமா? இதே மாதிரி ஏதோ ஒரு நிறைய கேள்விகள் நம்ம மத்தியில வரலாம். நமக்கு ஒரே ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். அது நீதிமொழிகள் 5ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். மனுஷனுடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். ஒரு மனுஷன் எந்த வழியில போய் கொண்டிருக்கிறான், அவன் வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு ஒவ்வொரு காரியத்தை கவனமா பார்த்துக்கிட்டு இருக்கிறாராம். நம்ம செய்யற ஒவ்வொரு காரியத்தையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். சீர்தூக்கி பார்க்கறதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் இன்ச் பை இன்ச்சா வாட்ச் பண்ணி சின்ன சின்ன காரியங்களா இருந்தாலும் அதுக்கு அந்த பலன்களை நமக்கு தருவார். சின்ன சின்ன காரியம் நம்ம எடுக்கிற, ஒருவேளை நீங்க வீட்டில் இருக்கிற குடும்ப தலைவியா இருக்கலாம், இல்ல உங்க குடும்பத்துல இருக்கிற ஒருத்தருக்கு நீங்க உண்மையா இருக்கலாம். இந்த குடும்ப தலைவியா நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் பாசத்தோட, அன்போட, அக்கறையோட எடுத்து வைக்கும் போது நீங்க ஒருவேளை அதுக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். நீங்க உண்மையா இருக்கிறதுக்கான காரியங்கள் உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். நான் என் பெற்றோருக்கு உண்மையா தானே இருக்கிறேன், என் குடும்பத்துக்கு நான் உண்மையா தானே இருக்கிறேன், அதனால எனக்கு ஏதாவது காரியங்கள் நடக்குமா அப்படின்னு ஒரு வேளை நீங்க யோசிச்சு கொண்டிருக்கலாம். நீங்க உண்மையா இருந்தீங்க அப்படின்னா நீங்க செய்யற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். சின்ன சின்ன காரியத்தை கூட கர்த்தர் கவனமா நோக்கி கொண்டிருக்கிறார். அடுத்த வசனம் தெளிவா சொல்லுது, துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே பிடித்து கொள்ளும், தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுவான். நீங்க தப்பு செய்யறவங்களா இருந்தா கண்டிப்பா அதுக்கான பலன் அனுபவிப்பீங்க. நீங்க உண்மையா இருக்கிறீங்களே, ஏதோ ஒரு ஏக்கத்தோட நான் செய்யற காரியங்களெல்லாம் கர்த்தர் பாக்குறாரா, என்னையும் பார்க்க ஆள் இருக்கா அப்படின்னு நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறீங்களே, கர்த்தர் உங்களை பார்க்கிறார். கவலையே படாதீங்க, உங்களுக்கான காரியங்களை கர்த்தர் கவனித்துக் கொள்வார். பாருங்க, இவ்வளவு அருமையான கர்த்தர் நமக்கு இருக்கிறார்ல, அப்ப அவர் ஆராதிக்கணும் தானே. இப்படிப்பட்ட கர்த்தரை நம்ம இப்ப ஆராதிக்க போறோம். நம்ம மத்தியில இருக்கிற சகோதரிகள் நம்மளை ஆராதனையில வழி நடத்துவாங்க. அவங்களோட இணைஞ்சு நம்ம தேவனை துதிக்க போறோம். ஒருவேளை நீங்க அந்நிய பாஷை ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற அனுபவம் பெற்று இருந்தீங்க அப்படின்னா ஆவியில இணைந்து நீங்க பாடுங்க. ஆவியில நிரம்பி நீங்க பாட ஆரம்பிங்க. ஆண்டவருடைய பிரசன்னம், கர்த்தருடைய பிரசன்னம் நம்ம இருதயத்தை நிரப்பும். நம்ம இணைந்து தேவனை துதிக்கலாமா?